ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. sri kubeurn tv நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆங்கில புத்தாண்டுக்கான பலாபலன்களை பார்க்க இருக்கின்றோம். ஓராண்டு பனிரெண்டு மாதங்களை அடங்கிய இந்த ஓராண்டுக்கு உங்களுடைய வாழ்க்கை நவகிரகங்களால் எவ்வாறு நகர்த்தப்பட போகின்றது என்பதை தாங்க நம்ம விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கிட்டத்தட்ட இந்த ஆண்டு பலன்கள் நவ கிரகங்கள் இருந்தாலும் முக்கிய நான்கு கிரகங்கள் வருட கிரகங்களின் அடிப்படையில் அவர்களின் நகர்வு சஞ்சாரத்தின் அடிப்படையில் கணிக்கப்படுகின்றது அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அந்த வகையிலே இந்த ஆண்டு சனி பகவான் ஆண்டு முழுக்கவும் கும்ப ராசிதனில் நிலைபெற இருக்கின்றார். அதனை அடுத்ததாக தற்பொழுதே பெயர்ச்சி பெற்ற ராகு கேதுக்கள் மீன ராசியில் ராகு பகவானும் கன்னி ராசியில் கேது பகவானும் இந்த ஆண்டினுடைய இறுதி வரையிலும் அந்தந்த ராசிகளிலேயே நிலைபெற இருக்கின்றார்கள். குரு பகவான் மட்டும் இந்த ஆண்டினுடைய முதல் நான்கு மாதம் ஏப்ரல் மாதம் வரையிலும் உங்களுக்கு மேச ராசியிலும், அதன் பிறகாக அடுத்த எட்டு மாதங்களுக்கு மே மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரையிலும் ரிஷப ராசியிலிருந்து பெயர், அதாவது மேச ராசியிலிருந்து பெயர்வு பெற்று ரிஷப ராசிக்குள்ளாகவும் நிலை பெற இருக்கின்றார். இப்போ இந்த நான்கு கிரகங்களினுடைய நிலைப்பாடுகள் அவற்றின் அடிப்படையில் எந்தெந்த ராசி நேயர்கள் எவ்வாறெல்லாம் அமையப் போகின்றீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நன்மைகள் நடைபெறப் போகின்றது, என்ன தீமைகள் நடைபெறப் போகின்றது, பரிகாரங்கள் தேவைப்பட்டால் என்ன பரிகாரம் செய்யலாம். அதாவது நம்மளுடைய வழக்கம் நன்மைக்கான இடங்கள் எங்கெல்லாம் நீங்கள் அதிக உழைப்பை செலுத்தி நன்மைகளை அதிக அளவு பெறலாம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும், அங்கெல்லாம் உங்களுடைய கவனங்களை குறைத்து கொண்டு வந்து தீமைகளை குறைத்து கொள்ளலாம், பரிகாரம்னு தேவைப்பட்டால் என்ன பரிகாரம், இந்த மூன்று படிநிலைகளின் அடிப்படையில் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உங்களுடைய ராசிக்கு எவ்வாறு அமையப்பெறுகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மகரம் மகர ராசி நேயர்களே, எதிலும் வேகமானவர்கள், ரொம்ப மனதளவில் ரொம்ப போல்டான ஆள். அதே நேரத்தில் அடிக்கடி மனக்குழப்பம் அடைகிறார். என்னங்க ரெண்டுத்தையுமே சொல்கிறீங்க, போல்டான ஆளுன்னு சொல்கிறீங்க, அதாவது வெளியில ராஜாங்க, உள்ளுக்குள்ளே வரும்போது பயந்த சுபாவம், அந்த மாதிரியான குண அமைப்பை உடையவர்கள் இந்த மகர ராசி நேயர்கள். ஆனால் என்ன ஒன்றுன்னா சைலண்டாக இருந்தே காரியம் சாதிப்பதில் இவர்களுக்கு நிகர் இவர்களே அப்படின்னு மகர ராசி நேயர்களை நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, யார் யாரெல்லாம் மகர ராசிக்குள்ளே அமைவார்கள்? உத்திராட நட்சத்திரத்தினுடைய இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோண நட்சத்திரத்தினுடைய முழு நான்கு பாதம், அதனை அடுத்ததாக அவிட்ட நட்சத்திரத்தோட முதல் ரெண்டு பாதம், இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களில் பிறந்தவர்கள் மகர ராசிக்குள்ளாக பிறப்பெடுத்ததாக நம்ம எடுத்துக்கிடணுங்க. சரி, இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு எவ்வாறு அமையப்பெறுகின்றது? ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, குடும்பஸ்தானத்துல சனி இருக்கார், எல்லாம் ரைட், கவலைப்பட வேண்டாம். தற்பொழுதே நடந்து முடிஞ்ச ராகு கேது பெயர்ச்சியில மூன்றாம் இடத்துல ராகு அமர்றார்.
இந்த ஆண்டு ஏப்ரலுக்கு பிறகு குரு பெயர்ச்சின்னு சொன்னேன். அந்த பெயர்ச்சியின்படியாக ஐந்தாம் இடத்திற்கு குரு சென்று ராசியை பார்க்கின்றார். ஆக ஏனைய கிரகங்களினுடைய நகர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்ல வரேன். ஜென்மத்திலிருந்து சனி விலகியதால் ஏழரை சனியின் தாக்கமும் சற்றே குறைந்த வண்ணம் உங்களுக்கு உண்டு. ஆக மகர ராசி நேயர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியான காலகட்டம் இல்லை என்றாலும் கூட இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து ஒன்றொன்றாக விடிவுபட்டு நன்மைகள் நடக்கின்ற பாதையில் கால் வைத்து அப்படி நடக்க ஆரம்பிக்கிற ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. இந்த இன்ட்ரோடக்ஷனை புரிஞ்சுக்கிட்டு இப்போ உள்ள போகலாம். இப்போ சொன்னது மசாலா, இப்போ சொல்றது பலன். சரிங்களா அன்பு நண்பர்களே? முதல் அமைப்பு திருமணம் நடைபெறாத நட்பு வட்டாரங்கள் மகர ராசி நேயர்களுக்கு ஏப்ரலுக்கு பிறகு கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். குழந்தை பாக்கியம் சார்ந்து முயற்சி செய்து கொண்டு ஆனால் கிடைக்காமல் தள்ளி போய் கொண்டிருக்கின்ற மகர ராசி நேயர்களுக்கும் ஏப்ரலுக்கு பிறகாக புத்திர பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம். இவ்வளவு நாள் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஏழரை சனியின் காரணமாக பல காதல்கள் தோல்வியடைந்து சில காதல்கள் வெற்றி அடைந்து மீண்டும் அதுவும் திருமணத்தில் முடியாமல் யாருக்கெல்லாம் போயிட்டு இருந்தோ அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதல் கைகூடி வருகின்ற ஒரு நல்ல காலகட்டம். அதே போல் வெளிநாட்டு வாழ்க்கை தான் என்னுடைய நீண்ட நாள் கனவு, இலக்கு, ஆனால் அதை அடைய முடியாமல் கொஞ்சம் தவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட குறிப்பாக வெளிநாடு போகிற அளவுக்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு கொஞ்சம் பல குறைவாக இருக்குது. ஆனால் முயற்சிங்க. ஆனால் தன் பூர்வீகத்தை விடுத்து வெளியூர், தன் பூர்வீகத்தை விடுத்து வெளி மாநிலம், அந்த மாதிரி அதர் ஸ்டேட்ஸில் போயிட்டு வேலை பார்க்கறது, அதர் ஸ்டேட்ஸில் போயிட்டு குடியேறது, அதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலமாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த அமைப்புகள் உங்களுக்கு கைகூடி வருகின்ற ஒரு ஆக சிறந்த காலகட்டம். சரிங்க, வேலை கிடைக்குமா? ஏழரை சனியில் பார்த்தீங்கன்னா இருந்த வேலை போயாச்சு, போன வேலையை நான் தேடி தேடி இன்னும் கிடைக்கல, அல்லது இருந்த தொழில் அப்படியே மந்தமாயிருச்சு, இந்த மாதிரியான உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, அல்லது வேலை இருக்குங்க அது ஏன் இருக்குன்னு எனக்கே தெரியல, தகுந்த சம்பளம் இல்லை, வேலைக்கு போனோம்னா எப்படா வீட்டுக்கு வருவோங்கிற அளவுக்கு பிரச்சனைகள் தலைக்கு மேலே வேலையில் இருக்குது அப்படிங்கிற நண்பர்களுக்கு இந்த ஆண்டு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த ஆண்டாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. முதல் விஷயம். இரண்டாவது, உத்தியோகத்தில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் ஓரளவு குறையும். அதாவது வாரம் முழுக்க பிரச்சனை இருந்ததுன்னா இனிமேல் வாரத்தில் ரெண்டு நாள் பிரச்சனையை குறையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏற்றம் மிகுந்த அல்லது பிரச்சனைகள் குறைகின்ற எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பெரிய அளவில் தொழில் முன்னேற்றம் இல்லை, அல்லது போய்கொண்டிருக்கின்ற தொழில் அப்படியே ரொம்ப மந்தமான ஒரு இறுக்கமான நிலைமைகளில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சிரமப்பட்டு கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கும் இந்த காலகட்டம், இந்த ஆண்டு தொழிலில் ஒரு அடுத்த கட்ட நகர்வினை ஏற்படுத்தி கொடுக்கும். பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு வருமானத்தை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. சற்றே லாபங்கள் உயர்ந்த வண்ணம் காணப்படும் நண்பர்களே. அந்த வகையில் இந்த ஆண்டு லாபங்களை சற்று அதிக அளவு கொடுக்கின்றது. அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க முறையா அப்படின்னா போதுமானது. அதனை அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடன் அமைப்புகள்.
மிக கடுமையான கடன் தொந்தரவுகளில் சிக்கி அப்படி மூச்சு விட முடியாமல் திணறிக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனியில் அதுவும் பர்டிகுலராக இரண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஜென்மத்தில் சனி போன காலகட்டம் அப்படி திக்கு முக்காட வச்சிருப்பார். தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக அங்கே அடி வாங்குறது, இங்கே அடி வாங்குறது, அவன் பேசுறது கேட்க முடியாமல் ஊரை விட்டு ஓடுறது, இந்த மாதிரி என்னென்ன கெடு பலன்கள் ஒரு லிஸ்ட் இருக்கோ அது அனைத்தையும் தூக்கி உங்கள் கையில் இந்தாங்கண்ணா எது வேணுமோ எடுத்துங்க அப்படின்னு இந்த ஹோட்டல்லாம் போனோம்னா பெரிய பெரிய ஹோட்டலில் அப்படி ஒரு மெனு கார்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு menu visiting card, menu கார்டை நீங்கள் அடித்து வச்சுருப்பீங்க. அந்த அளவுக்கு சில துன்பங்களை ஜென்மத்தில் சனி இருந்தபோது கொடுத்திருப்பார். அந்த அத்தனை துன்பங்களும் இந்த காலகட்டத்தில் குறையும், நீங்காது. ஏன்னா கம்ப்ளீட்டாக ஏழரை சனி முடியலை. ஜாதக அமைப்பினுடைய பலம் தெரியணும், சுய ஜாதகத்தின் பலம் தெரியணும். அப்படிதான். ஏன்னா இது கோச்சாரம் இருபது சதவிகிதம் தான். அந்த அமைப்புகளில் அந்த பொருளாதார நெருக்கடிகள் படிப்படியாக குறைகின்ற காலகட்டம், ஓரளவு கையில் சேமிப்புகள் அதிகப்படுகின்ற காலகட்டம், கடன் தொந்தரவுகள் ஒரு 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 லெவல்ல இருந்து குறைஞ்சிரும், ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு குறைஞ்சிடுற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. கடுமையாக இருந்து வந்த நோய் உபத்திரவம் கூட ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு பிறகுல இருந்து படிப்படியாக குறைந்து ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். ஆக பொருளாதாரம், தொழில், உடல்நிலை, திருமணம், குழந்தை பாக்கியம்னு சொல்லக்கூடிய ஐந்து அம்சங்களும் உங்களுக்கு சின்ன சின்ன கூடுதல் முயற்சிக்கு பிறகு நன்முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பிள்ளைகளுக்கு படிப்புல இருந்து வந்த தடை, குறிப்பா உயர்கல்வியில இருந்து வந்த தடை, இந்த ரெண்டுமே கல்வி, உயர்கல்வி, ஆரம்ப கல்வின்னு எல்லா விதமான கல்வியும் நீங்க எடுத்துக்கலாம். கல்வியில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களுடைய கல்வியானது நன்முறையில் வளர்ச்சி பெற்று அடுத்த கட்டத்தை நோக்கி நகருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையப் பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கிடணுங்க. அந்த வகையிலே இந்த ஆண்டு ஒரு ஏற்றம் மிகுந்த ஆண்டாக அமையப்பெறுகின்றது. இது ஒரு சிறப்பான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? சரி, அதனை அடுத்ததாக பூர்வீக சொத்துக்கள் ஏப்ரலுக்கு பிறகு முயற்சிங்க கிடைக்கும். காதல் அமைப்புகள் ஏற்கனவே வெற்றின்னு சொன்னோம், அதை கொஞ்சம் டைட் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்திங்கன்னா அது திருமண அமைப்புகளுக்குள்ளே கொண்டு போயிட்டு நீங்கள் அழகாக முடிச்சிடலாம். தொலைதூரங்களில் இருக்கின்ற ஸ்தலங்களை தரிசனம் செய்வதற்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். தகப்பனாரின் உடல்நிலையில் இருந்து வந்த தொந்தரவுகளுக்கு ஏப்ரலுக்கு பிறகு ஓரளவுக்கு மருந்து கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம். உயர்கல்வியில் இருந்து வந்த தடை ஏற்கனவே சொன்ன மாதிரி விலகிவிடும், கவலைப்பட வேண்டாம். உத்தியோக மாற்றத்திற்கும் இது சிறப்பான காலகட்டம். மனை மாற்றத்திற்கும் இது சிறப்பான காலகட்டம். நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்து வந்த சொத்து பத்துக்களை விற்பதற்கும் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையிலே அதிகபட்ச நன்மைகள் நடைபெறுவதற்கான ஒரு ஆண்டாக மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் இந்த ஆண்டு விளங்குகின்றது. சரிங்க, எங்க கவனமா இருக்கணும். ஏழரை சனி நடக்குது, குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கார். எல்லாமே நன்மை தான், ஆனால் கொஞ்சம் கவனத்தோடு கால் எடுத்து எல்லா விஷயத்துலையும் வைக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. அதில் பர்டிகுலராக பேச்சு, குடும்பத்தில் தான் அடிக்கடி குழப்பம் வரும். தேவையில்லாமல் ஏதாவது சின்னதாக பேசுறீங்க, அதை பிடிச்சிட்டு மலையேறிடுவாங்க ஒய்ஃப். அப்போ என்ன, உங்கள் அக்கா வந்தால் நீங்கள் ஆட்டுக்கறி கொண்டு வரீங்க, எங்கள் அக்கா வந்தால் மட்டும் நீங்கள் ஏன் சிக்கன் கொண்டு வரீங்க, ஏன்டி இதெல்லாம் மாதிரி ஒரு பிரச்சனை அப்படிங்கிற அளவுக்கு ஆரம்பித்து அது பெரும் பிரச்சனையாக கொண்டு போயிடும். சரிங்களா? ஆக குடும்பமானம் வரையிலும் குடும்ப வாழ்க்கையில் அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாமல் இருப்பதும் நிதானமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டியதும் அவசியம். இது முதல் விஷயம். அதனை அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டத்தில் குடும்பம்னு ஒரு பக்கம் இருக்குங்க. இதே வாக்கை வெளியில் கொடுக்கறது, வெளியில் வாக்கை கொடுத்துட்டு கொடுக்க முடியாமல் காப்பா அதாவது காப்பாற்ற முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக கால வரையறையின்றி வாக்கு கொடுப்பதோ அல்லது கௌரவமாக முடியும்னா முடியும்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுறதுல தவறு கிடையாது. இருக்கு என்னால் முடியும்னு சொல்லிட்டு அது முடியாமல் போனால் தான் பிரச்சனையாயிரும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு வாக்கு கொடுக்கறத பார்த்து கொடுக்கணும். மூன்றாவது, பணம் வரும், அதை முறையாக பயன்படுத்தணும் அல்லது சேமிக்க தெரியணும். இந்த வருமானம் ஏப்ரலுக்கு பிறகு சிறப்பாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நிர்வாக சரியின்மையின் காரணமாக அது அனைத்தும் விரயமாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதை கொஞ்சம் இழுத்து பிடிக்க வேண்டியது அவசியம். ஏப்ரல் மாதம் வரையிலும் தக ஜனவரிலிருந்து ஏப்ரல் மாதம் வரையிலும் தகப்பனாரினுடைய உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகளோ அல்லது தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகள் அதிக அளவில் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு அதிகம். அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அனுசரித்து அப்படியே விட்டு கொடுத்து போக வேண்டியதும் தகப்பனாரோட ஹெல்த்தை கவனிக்க வேண்டியதும் ரொம்ப அவசியம். சரிங்களா? அதே போல் கொடுக்கல் வாங்கல்கள் இதுலேயும் கவனமாக இருந்துக்கணும். ஆக இந்த மாதிரியான ஒரு சில விஷயம்தான் நண்பர்களே. இதில் கவனிச்சு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா மகர ராசி நேயர்கள் எங்கும் பெரிய அளவில் பாதிக்கப்படுறதுக்கான அமைப்புகள் இல்லை. எல்லாம் வல்ல பரம்பொருளின் அருளினால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த எதிர்காலம் கூடிய விரைவில் ஏழரை சனி முடிந்து அமையட்டும் என நான் வேண்டிக் கொள்கின்றேன். தெய்வ வழிபாடுகளில் பைரவ பெருமானினுடைய வழிபாடு மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
sri kubeurn டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள sri kubeurn டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.